அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் முப்பது, அறிவுடைமையிலே மூணாவது பழமொழி, இருபத்தி எட்டாவது பழமொழி கணக்கு. நன்கு அறிவு இல்லாரை நாட்டவும் மாட்டாதே, சொல் குறி கொண்டு துடி பண் உறுத்தது போல் வெற்பு அறைமேல் தாழும் விலங்கு அருவினல் நாட கற்றறிவு போகா கடை. முதலிலே ஒரு அரசனை பார்த்து பேசுவதாக அமைந்திருக்கிறது இந்த பழமொழி. மலையிலிருந்தும் மலையில் இருக்கக்கூடிய பாறைகள் மேலிருந்து ஒலி எழுப்பிக் கொண்டு பாய்கிற அருவி நாட் அருவிகளை உடைய நாட்டின் தலைவனே என்று சொல்லிவிட்டு ஆரம்பிக்கிறார். குறி சொல்பவர்கள் ஒன்றை சொல்லுவதற்கு முன்னால் உடுக்கையை அடித்துவிட்டு சொல்லுவார்கள். அது இயற்கையாக சொல்வது கிடையாது. உடுக்கையை அடித்துக்கொண்டு அதன் மீது பலன் சொல்வது போல இயற்கை அறிவு இல்லாதவர்களுக்கு எத்தனைதான் கல்வி அறிவு போதித்தாலும் அவர்களை சிறந்தவர்களாக நிலைநாட்ட முடியாது என்று சொல்லுகிற செய்தி. கல்வி அறிவு இருக்க வேண்டும், அதோடு இயற்கையிலேயே அறிவும் இருந்தவன் தான் கல்வி சாதாரண கல்வி கற்றவர்களை காட்டிலும் சிறந்தவனாக இருப்பான் என்று சொல்லுகிற பழமொழி. கல்வி அறிவோடு இயற்கை அறிவும் உடையான் தான் சிறந்து விளங்குவான், வெறும் கல்வி அறிவு மட்டும் பெற்றவன் சிறந்து விளங்க முடியாது என்று சொன்ன பழமொழி இந்த பழமொழி. மீண்டும் ஒரு முறை பழமொழியை பார்ப்போம். நன்கு அறிவு இல்லாரை நாட்டவும் மாட்டாதே, சொல் குறி கொண்டு துடி பண் உறுத்தது போல் வெற்பு அறைமேல் தாழும் விலங்கு அருவி நல்நாட கற்றறிவு போகா கடை. நன்றி, வணக்கம்.